Hi friends, welcome to our channel. Voice கொஞ்சம் அப்படி தான் இருக்கும், த்ரோட் இன்ஃபெக்ஷன் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு என்ன டேனா டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட், அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட லாஸ்ட் டேல இருக்கும்.
ம் லாஸ்ட் டேல இருக்கோம்.
லாஸ்ட் டேல இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம newyear celebration தான் பார்க்க போகிறோம்.
Light off பண்ணலாமா?
Twelve o'clock new year celebrate பண்ண போகிறோம். அது எங்கே எப்படி அப்படிங்கிறதெல்லாம் video க்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு மேடம் ரெடியாக உட்காந்துருக்காங்க, பார்க்கலாமா?
ஜியானா
இங்க பாருடா.
ஜியானா
ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
ஹாய் சொல்லுங்க. வாங்க video க்குள்ள போகலாம் சொல்லுங்க. ஓகே, இந்த newyear ஐ நம்ம எப்படி செலிப்ரேட் பண்றோங்கிறத video ல போய் பார்க்கலாம் வாங்க. சொல்லுமா. ஏய், பாட்டில் என்ன புதுசா கம்பெனியில் கொடுத்தாங்களா? ம்,
Head east on third Street, then turn right to stay on third.
பாட்டில் போட்டு கொடுத்தாங்களா?
ம், என்ன பாப்பா?
அம்மா, அன்றைக்கி வேறு ரூட் போகணும்ல, அது எங்கடா?
என்னன்னு தான் கேளப்பா.
ஓட்டுற ஓட்டுற இரு.
நிறுத்தி வச்சிருக்கோங்கிறக்காக நான் தான் ஓட்டு ஓட்டுன்னு கத்திட்டு இருக்கிறேன்.
உங்கள் ஊர் ஊரில் டிராஃபிக் பாரு, ஏதோ சொன்னோம் டிராஃபிக்கே இருக்காதுன்னு.
பிள்ளையார் நின்னுக்கோ. சாமி ஆ பாட்டில் கூட நான் வச்சிருக்கேன்.
அங்கே பாரு, இங்கே பாரு, இவன் பாரு, நடு ரோட்டில் வண்டி நிறுத்திட்டு ஆடிட்டு இருக்கான் பாரு. அங்கே பாரு, பெட்ரோல் இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கான்.
இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.
இங்க பாரு சாமி, இங்க
வெறி
இங்கே பாரு, இங்கே
பாரு.
இங்க பாரு,
பாரு, இங்கே பாரு.
இங்க வரதா?
ஐயோ கொட்டடிச்சாங்க,
இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு பிளான் பண்றாங்க. அந்த பிளான் என்னன்னா, என்னை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும், ஊசி போகணும்னு பிளான் பண்றாங்க.
கொட்டடிக்கிறாங்கடா.
நடக்காது மக்களே. துப்பாக்கி சுடலாமா, பட்டாசு வெடிக்கிறாங்கம்மா.
இங்க வர, இங்க இங்க வர்றா.
தீபாவளியா?
video பாரு.
தீபாவளியா? என்ன பண்றாங்க?
வாங்க போலாம், பாய். ஆ சுத்தி பார்க்கலாம், வாங்க போலாம், வாங்க சுத்தி போலாம்.
வாங்க சுத்திக்கலாம்.
ஒன்று ஒன்றுன்னு கேட்டே போயிட்டு இருக்கானுங்க எல்லாரும்.
ஏழு மணிக்கு ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. டைம் ஆக்சுவலி இப்போ எயிட் தேர்ட்டி ஆகி போச்சு. நம்ம ரொம்ப லேட்டாக போயிட்டு இருக்கோம். செவன் தேர்ட்டிக்கே ஈவெண்ட் ஓப்பன் ஆயிருக்கும், ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஏனந்தா
உங்கள் ஊரில் அப்புறம் ஒம்பது ஏழு மணிக்குன்னா அஞ்சு நாலு மணிக்கு கிளம்பி இருக்கணும்.
முக்கால் மணி நேரத்தில் போகிற வேண்டிய இடத்துக்கு நாங்கள் போகிறோம். ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆகும். போகாமல் காட்டு வழி பாதையை சூஸ் பண்ணிட்டோம். ஒரு காட்டு வழி பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சோனியா.
ஏடா இந்த மாலையே ஒரு மாதிரி அவுட்டர் the சிட்டியில் தான் இருக்குது.
தான் கட்டி வச்சிருக்கானுங்க. ஏய், டிக்கெட் டவுன்லோட் பண்ணணும்ல, அது
எங்கே டவுன்லோட் பண்ண?
ஃபோன் பண்ண.
உனக்கு வாட்ஸ்அப் வந்திருக்குல்ல பாரு.
ஆமாம்,
எல்லாருமே இப்பதான் வ- போறாங்கடா எல்லாரும். நான் சொல்லல இந்த கார் இங்க வா.
எங்கடா என்ட்ரி?
அவன் தான் இங்கிட்ட போக இங்க பாரு, பாப்பாக்கு விளையாடுறதுக்கு இருக்கு. ரைட்ரா. வந்துட்டோம். எங்க வந்திருக்கோம்னா அருணோதயா மாலுக்கு வந்திருக்கோம். இங்கே தான் newyear celebration இன்னைக்கு.
எல்லாம் ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. வாங்க போய் பார்க்கலாம்.
ஜியானா, come let's go.
ஹாய் சொல்லு.
Shall we go?
அதை விட்டு அதை விட்டு கையில் விட்டாத.
ஐயோ, இன்னைக்குன்னு பார்த்து எனக்கு சளி பிடிச்சிருக்கே, இல்லைன்னா கிழிச்சிருப்பேன். உள்ளே வந்தோடனே என்னடா ஒரு பக்கம் மட்டும் க்ரௌடாக இருக்குன்னு பார்த்தா நம்ம வந்த வேலை தான். ஏதாவது ஃபுட் கோர்ட் இங்கே தான் இருக்குது. அங்கே விட இங்கே தான் கூட்டம் நிறைய இருக்குது. சரி போய் எல்லாம் என்ன எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு போனேன். ரேட்லாம் தாறுமாறாக போட்டிருந்தாங்க. சரின்னு போன வேகத்துலேயே திரும்பி வந்துட்டேன்.
துலாத்தட்டில் உன்னை வைத்து நிகர் செய்ய பொன்னை வைத்தால் துலாபாரம் தோற்காதோ பேரழகே. முகம் பார்த்து பேசும் உன்னை முதற்காதல் சிந்தும் கண்ணை அணைக்காமல் போவேனோ ஆருயிரே. நிழல் போல விடாமல் உன்னை தொடர்வேனடே, புகை போல.
அவன் வேற கூடையில வரான். ஐயோ போச்சு, அவன் கூட ஈடு குடிச்சு சுத்துறாடா.
ஏய் ஏய்
ஐயோ
ஓகே, அடுத்து குத்துப்பாட்டு. ரெடியா? ரெடியா? ஆ, சூப்பரா தம்பி. நீ தான்டா, நீ
ஏய், கால் வலிக்குன்ற தங்கம்.
ஏ கால் வலிக்குங்க, வா போது வா
தான்டா அவனு டான்ஸ், நீ தான்டா ஒரிஜினல் வைபர்.
போது வா.
One, two, three.
இருக்கு. ஆ ஜேனா, எப்படி இருந்துச்சு ஈவெண்ட்? சூப்பரா? கால் வலிக்குதா? வலிக்குதா? எனக்கெல்லாம் வலிக்கலப்பா.
ரெண்டு பேர்த்துக்கு ஆட்டம் முடிஞ்சா? ஆ
நல்லா இருந்துச்சா? ஜாலியாக இருந்துச்சா? எப்படி ஆடினீங்க? மஞ்சள் பூசுங்க. அவ்வளோதான். டைம் இப்போ வந்து மணி எத்தனை? ஒன் ஓ கிளாக் இருக்குமா?
பன்னெண்டு இருக்கும்.
ஒரு ஒன் ஓ கிளாக் இருக்கும். முடிஞ்சு நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். Bye.
Happy new year.
Happy new year to all. Sorry, happy new year to all. அவ்வளோதான் முடிஞ்சு. இன்னைக்கு newyear வந்து வேற லெவல் பிரமாதமாக போச்சு. இந்த newyear எங்களுக்கு தான் newyear மாதிரி ஆட்டமாக ஆடி காலெல்லாம் வலிக்குது, கால் கை எல்லாமே வலிக்குது. பத்தாவதுக்கு கோல்டு வேற. வேற லெவல் ஃபன் பண்ணிட்டோம் இந்த இயர். சூப்பராக இருந்துச்சு.
பாய் சொல்லு.
எல்லாருக்கும் wish you a very happy new year. Bye bye சொல்லு ஜியானா.
bye.
பாய் பாய்.